Aadhi Bharathi சீரியலில் பார்ட் 2க்கான சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பாரதிக்கு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, நீ எதுக்காக வந்து இவ்வளோ தூரம் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க, முதல்ல வந்து உன் முகத்தில் வந்து நிதானத்தை கொண்டு வா. நீ எப்போதுமே பாரதினா என்ன கோவப்படாமல் நிதானமாக ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பேசி முடிவு பண்ணுவாள்ல, அந்த பாரதி எங்கே போயிட்டான்னு எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்ன இப்போ எல்லாம் ரொம்ப பொறுமையாக யோசிக்கிற அப்படின்னு சொன்னோன்னா ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க, ஆமாம் பாரதி, நான் வந்து இப்போ எதுவாக இருந்தாலும் பார்த்து பக்குவமாக யோசித்து முடிவு பண்ணுறேன். என்கிட்டேருந்து சுத்தமாக அந்த கோவங்கிற விஷயமே போயிடுச்சு. அழகர் உன்னை வந்து ரொம்ப அன்பாக பார்த்துக்கிறாரு போல் அப்படின்னோடனே, ஆமாம்மா அழகர் மாதிரி ஒரு புருஷங்க இருக்கும்போது வந்து எனக்கு என்ன குறைச்ச அப்படின்னு, அவனை மாதிரி கிடைக்கிறது கஷ்டம்தான் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் பாரதி வந்து லைட்டாக வந்து டல்லாகிறாங்க. ஏன் ஆதி மட்டும் வந்து உனக்கு நல்ல புருஷன் இல்லையா, அவர் மேலே வந்து என்ன உனக்கு வருத்தமா அப்படின்னு. சேச்சா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு வந்து ஆதியும் ரொம்ப ரொம்ப நல்ல ஹஸ்பண்டு தான் அப்படின்னோன்னே, அப்புறம் ஏன் வந்து இழுக்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, இல்லை இப்போ என்ன நீலாம் வந்து ரொம்ப கோவப்படாமல் பேச ஆரம்பிச்சிட்ட, நான் தான் ரொம்ப கோவப்படுறேனா அப்படின்னோன்னே, ஆமாம் இப்போ வந்து ஆண்டாள் வந்து பாரதி கிட்டேருந்து பொறுமையை எடுத்துக்கிட்டா, நீ வந்து நீ பாரதி நீ ஆண்டாளோட கோவத்தை வந்து எடுத்துக்கிட்ட, அவ்வளோதான் வித்தியாசம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு கொஞ்ச நேரம் வந்து பேசாமல் அமைதியாக இரு போய் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா அந்த சமயத்தில் தான் தமிழோட வந்து ரிப்போர்ட் கார்டு எல்லாத்தையும் பார்க்குறாங்க. பார்த்தா வந்து எல்லாத்துலேயும் வந்து கம்மி கம்மியாக மார்க் எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதிக்கு செம்ம கோவம் வந்துடுது. வந்தோன்னே வந்து கோவத்தில் வந்து தமிழை வந்து அடிக்கிறாங்க. அடித்தோன்னே ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு அழகரை பார்த்து வேகமாக ஓடி வந்துடுறாங்க. எதுக்கு எடுத்தாலும் அம்மா வந்து திட்டிகிட்டே இருக்காங்க. பாரதி கோவப்படாமல் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, தமிழ் என்ன பண்ணா அப்படின்னப்ப பாருங்கள் இதெல்லாம் என்ன இது 2 3 4ன்னு காமெடி பண்ணி வச்சுருக்கா, கொஞ்சமாவது பொறுப்போடு இருக்கணுமா வேணாமா அப்படின்னு கேட்டோன்னே, இவ்வளோதானே விஷயம், இதுக்கு போய் ஏன் கோவப்படுறீங்க, முதல்ல வந்து ஆரம்பத்துலேருந்து யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கும் ஆதிக்கும் சண்டை நடந்துச்சு, அப்புறம் வந்து உங்களுக்கும் வந்து சாரதாமாவுக்கும் சண்டை, அதுக்கப்புறம் தமிழ் வந்து யாரோ அழைச்சிட்டு போயிட்டாங்க 2-3 நாள், அதுக்கப்புறமா வந்து தமிழ் வந்து இப்போ எவ்வளோ தான் வந்து கஷ்டப்பட மாட்டாளா, அவள் மனசையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அமைதியாயிடுறாங்க. அப்படி நல்லா சொல்லுங்கள், அடுத்த ட்ரிப்பு நான் வந்து நல்லா வந்து நானே உனக்கு வேணால் சொல்லித்தரேன் அப்படின்னு அழகர் வந்து சொன்னோன்னே, விளையாடாதீங்க, முதல்ல வந்து புத்திசாலியாக வந்து நல்லபடியாக வந்து நிறைய படித்து பெரிய ஆளாகணும், அப்போ தானே ஆதிக்கும் எனக்கும் சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப, சரி சரி அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை, அவள் நல்லபடியாக பார்த்துப்பா, நாளைக்கு வந்து நியூ இயர்லாம் வர வேற போகுது, அதுக்காக வந்து நம்ம வந்து எல்லா ஃபங்க்ஷனும் வந்து தடபுடலாக செய்யணும்ல அப்படின்னு சொன்னோன்னா, என்ன சொல்கிறேன் நிஜம்லே தானா அப்படின்னப்ப, அதுக்கு என்ன தமிழ் நீங்கள் என்ன ஆசைப்படுறியோ வந்து எல்லாமே கேளு, நான் தடபுடலாக செஞ்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் எல்லாத்தையும் இவனையே செய்ய சொல்லு, தர்மலிங்கன்னு பேர் மட்டும்தான் பேரில் தர்மம் இருக்குது, ஆனால் கொஞ்சமாவது பேக்கெட்லேருந்து காசை எடுத்து செய்ய வேண்டியது தானே, எதுவுமே செய்யாமல் இப்படி ஏன்டா வந்து சிக்கனமாக இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். நான் தான் எனக்கு வந்து பேர் வைக்க சொன்னேன்னா நீயும் வந்து உன் புருஷனும் சேர்ந்து தானே பேர் வச்சிங்க அப்படின்னு அலமேலு அம்மா கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்காப்புல தர்மலிங்கம். பரவாயில்ல, இந்த தடவை வந்து சிறப்பாக வந்து திருவிழா மாதிரி அழகாக வந்து எல்லாம் என்ன ஆசைப்படுறீங்களோ எல்லாம் செஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து மாடிக்கு போய் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காப்புல தர்மலிங்கம். சிரிடா சிரி, எல்லாரும் குடும்பத்தோட சந்தோஷமாக இருங்க, நீங்கள் நினைக்கிறதெல்லாம் வந்து நடக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப தான் வந்து மனசில் நீ அழகர் வந்து சொல்கிறாங்க, நீ என்ன ஆசைப்படுறியோ அதை ஆசைப்படுறது எல்லாமே நடக்கும், கண்ணை மூடி வேணா வேண்டிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் கிட்ட சொன்னோன்னே, அதே மாதிரி நீங்களும் வேணால் மாமா செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ஆசைப்பட்டதெல்லாம் நடக்கும் அப்படின்னு வந்து சொன்னோன்னே இவர் கண்ணை மூடிக்கிட்டு வேண்டாரு. அழகரும் ஆதியும் வந்து எப்படியாவது பிரிஞ்சிடணும், அவங்க ரெண்டு பேரும் இல்லாமல் போயிட்டா எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், நான் என் பொண்ணுக்கு வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு என் கூடவே அவளை வந்து நல்லபடியாக வந்து பார்த்துப்பேன், இதுக்கு ஏதாவது வந்து அருள் செய்ய முடியுமா அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, நீ என்ன நினைப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், உன் முகத்தை பார்த்தாலே தெரியுதுங்கிற மாதிரி வந்து எல்லோரும் கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன உனக்கு அடுத்த செலவு எதுவும் வந்துடக்கூடாதுன்னு தானே யோசிச்ச அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லோரும் கிண்டல் பண்ணோன்னா சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ கரெக்டாக வந்து தர்மலிங்கம் பாட்டி எல்லாரும் வந்து உட்காந்துருக்காங்க அழகர். அப்போ என்ன வேணும் அப்படின்னு சொல்கிறப்ப லிஸ்ட்டு போட்டு வந்து லட்டு ஸ்வீட்டு இதெல்லாம் வந்து ஃபங்க்ஷனுக்கு தேவையான எல்லாத்தையும் வந்து எழுதிக்கிட்டு இருக்காங்க. எழுதி முடிச்சுட்டு சிரிடா சிரி, எல்லாமே வந்து உனக்கு கூடி சீக்கிரம் நாளைக்கே முடிவு கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ சொன்னதெல்லாம் நான் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் கிளம்பி போகிறாங்க. போனதுக்கப்புறம் பார்த்தா பாட்டி இந்த மாதிரி வந்து அழகர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு அவன் மொழியே சரியில்லை, அவன் வந்து பெருசாக ஏதோ ஒன்று திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான், அவன் உதட்டில் வேணால் வந்து சிரிப்பு சிரிப்பு தழும்ப தழும்ப பேசுகிறான் தவிர சிரிச்சுக்கிட்டே அவன் மனசு பூரா வந்து ஏதோ ஒரு பெரிய திட்டத்தில் உன்னை சிக்க வைக்கிறதுக்காக முடிவு பண்ணியிருக்கான், எதுக்கும் நீ கொஞ்சம் உஷாராரு, ஏதாவது வந்து பாட்டிலில் கொடுத்தான்னா எதுவும் வந்து சாப்பிடாத அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, இங்கே பாருங்க பாட்டி அவனே உஷாராக இருக்கும்போது வந்து நான் அவனுக்கு மேலே வந்து ஒரு திட்டம் போடுவேன் அப்படின்னோடனே, நிஜமாக தான் சொல்கிறேன் பேராண்டி அப்படின்னோடனே, ஆமாம் பின்ன உன் பையன்லாம் வந்து என்கிட்டக்க நெருங்க கூட முடியாது, விடு, எதுவாக இருந்தாலும் திட்டம் போட்டால் நம்ம முறியடிச்சிக்கலாம், நம்பிக்கை தானே எல்லாம், என்ன பெருசாக பண்ணிட போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இந்த ஒரு தைரியம் தான் உன்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆமாம் ஆண்டாளுக்கும் சரி என்ன ஏதாவது கிஃப்ட்டு வந்து கொடுக்கலையா அப்படின்னா, எங்கே அங்கே பாருங்கள் அவன் வந்து எத்தனை புடவை வந்து கொடுத்துருக்கேன் அப்படின்னு, இது கூட பத்தாதா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டோன்னே, என் புருஷன் எனக்கு வாங்கி தராங்க, இதுக்கப்புறம் உனக்கு என்ன அப்படிங்கிறப்ப, செய்யுங்க செய்யுங்க, காசு இருக்கவங்க என்ன வேணாலும் செய்யலாம், நமக்கு அப்படியா அப்படின்னு சொன்னோன்னே, அப்படிலாம் சொல்லாத பாட்டி, உனக்கும் வேணும்னாலும் கேளு நான் வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரி அழகர் வந்து சிரிச்சுக்கிட்டே சொல்லிகிட்டு இருக்காங்க. அதோட எபிசோட சூப்பராக முடியும்.